இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனல்ல வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.
Welcome to Ramani's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான சிக்கன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கனை தோல் நீக்கி வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் இதுமாரி பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று சின்னதாக பொடியாக கட் பண்ணிக்கலாம். செடார் சீஸுங்க, இதை வந்து துருவி வச்சுருக்கேன். அரை கப் மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் மொசரலா சீஸ் வேணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இதை பைண்டிங்காக. உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கனில் வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாங்க. கூடவே நம்ம சீஸ் துருவலை சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் சிறிதளவு, உப்புத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாங்க. உப்புத்தூள் இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம ம மேல் மாவுலெல்லாம் உப்பு போடுவோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம முதல்ல மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிடலாம் அதில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ஒன்று கலக்கிற மாரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் மைதா மாவு கூட வேணால் எடுத்துக்கலாம். இது பிரெட் க்ரம்ஸுங்க. ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டை கலவையில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. பிரெட் க்ரம்ஸ்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு தூளும் மிளகுத்தூளும் எல்லாம் ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க.
இந்த பிரெட் க்ரம்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் வேணான்னு சொல்லி நினச்சேன்னா மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெடி பண்ணி வச்ச சிக்கனை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இதை நீல வாக்கில் நல்லா உருட்டிக்கலாம். இந்தமாதிரி நீல வாக்கில் நல்லா தேய்ச்சி உருட்டிடுங்க. இந்தமாரி ஷேப்பில் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு நீங்கள் செஞ்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டு நல்லா பெரட்டிக்கலாங்க. இந்தமாரி பெரட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதை ரெடி பண்ணதை முட்டையில் போட்டு நல்லா பெரட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி நல்லா பெரட்டிடுங்க. இது திரும்பவும் பிரெட் க்ரம்ஸில் போட்டு பிரெட் க்ரம்ஸ் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டிடுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க நம்ம. இப்போ நான் எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயில் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் chicken நம்மளுக்கு நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச chicken இதெல்லாம் இதில் போட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நல்லா திருப்பி விடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் நல்லா கலர் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி செவந்து வரும். ஆயில் மிதமான சூட்லேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா chicken வேகும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. கலர் பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ சுவையான சிக்கன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. இதை டொமேட்டோ கெச்சப்போடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. குழந்தைங்க எல்லாரும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான சிக்கன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெசிபியை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.